First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜியோட ததிகினத்தத்தில் ஒன்று மிகப்பெரிய ஊழல், ஆகப்பெரும் டுபாக்கூர் ஒரு விஷயத்தை ஆதாரத்தோடு பார்க்க போகிறோம். இதை நம்ம சொன்னால் ஒரு மாதிரியாக நீங்கள் நினைப்பீங்க. ஆதாரத்தோட அதுக்கான ஆதாரங்கள் நான் போடுறேன். அதே தான் நம்ம ஏற்கனவே வந்து இந்த இதில் வந்து அந்த இது வந்தது பாருங்கள், காய்ச்சல். அந்த டைமில் அது அந்த பேரை சொன்னால் கூட யூடியூப்பில் தூக்கிடுவான். ஏன்னா அந்த பேரையே சொல்லக்கூடாது, அந்த ஊ ஊசி பேரையும் சொல்லக்கூடாது, சொன்னால் தூக்கிடுவாங்க இது. ஸோ அதனால் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த காய்ச்சலுக்கு ஓசியில் ஊசி போட்டாங்கல்ல, அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் அந்த இருபத்தொன்று எண்டில் அந்த ஊசி போட ஆரம்பித்தாங்க. அந்த ஊசி போடும்போது நம்ம ஜி என்ன சொன்னார் அப்படின்னா, this is Modi's gift அப்படின்னாங்க. இந்திய மக்கள் அனைவருக்கும் இலவசமாக நாங்கள் ஊசி போடுறோம், this is prime minister's gift அப்படின்னாங்க. கிஃப்ட்னா என்ன? இப்போ நான் போய் ஒரு கல்யாணத்துக்கு செய்கிறேன் அப்படின்னா என் காசு சொந்த காசில் செய்யணும். இன்னொருத்தன்ட்ட போகிற வழியிலே இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், என்னடா பண்ணுறது, இப்போ மொய் செய்ய காசு இல்லை அப்படின்னு சொல்லி போகிற வழியிலே அவள் தாலியை தான் அறுத்து பைக்கில் போகும்போதே அறுத்து அதை போகிற வழியில் இன்னொரு சேட்டு கடையில் வச்சு அதில் காசை வாங்கிட்டு அங்கே கொண்டு போய் அவனுக்கு ஒரு பத்தாயிரரூபா மொய் செய்கிறதுக்கு, அப்போ நான் திருடன் தானே, புரியுதா? நான் எதுக்கு இது தேவை? நான் போய் எனக்கு ஓசியில் செய்கிறேன்னு சொல்லி இவனுக்கு ஓசி, ஆனால் நான் அந்த ஓசி காசு எப்படி கொடுத்தேன்னா இன்னொருத்தன் செயின் அறுத்து கொடுத்தேன், தாலி அறுத்து கொடுத்தேன். இந்த பக்கம் என்னை போலீஸ் தேடிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில தான் இப்போ ஜியோடைய அறிவிப்பு அப்போ சொன்னார்ல, this gift from Modi, Indian prime minister Modi அப்படின்னா. கிஃப்ட்னா நீங்கள் எங்கேருந்து கொடுத்தீங்க, யார் காசில், உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துருந்தீங்களா, இல்லை டிவி காசில் கொடுத்தீங்களா அப்படின்லாம் பல பேர் கேட்டாங்க. அப்புறம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அதுதான் இப்போது நம்ம காட்ட போகிறோம், சில ஆதாரங்களை உங்களுக்கு காட்ட போகிறோம். என்ன அப்படின்னா, எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க தெரியுமா வெளிநாட்டு வங்கியில் மெடிக்கல் மாஃபியாவுக்கு பணம் கொடுக்கறதுக்கு. இதை வந்து காலங்காலமாக நம்மளும் சொல்லிகிட்டு இருக்கோம். முதல் முறையாக இதை பற்றி வெளியிட்ட திருத்தணியாசலம்னு ஒருத்தர், கொரோனாவுக்கு மருந்து கிடைத்தார்ல மருத்துவர் திருத்தணியாசலம், சென்னையை சேர்ந்தவர். அவரை இதை போட்டதுக்காக இந்த அடிமை ஆட்சி இங்கே எடப்பாடி ஆட்சியில் தூக்கி குண்டாசில் தூக்கி போட்டாங்க. ஒரு மருத்துவரை அவனா கொலை பண்ணாரா, கொள்ளையடிச்சாரா, எத்தனை பேரை கத்தி வச்சு கிழிச்சாரு, பிட்பாக்கெட் அடிச்சாரா, செயின் அறுத்தாரா, அவரை தூக்கி இருந்தால் என்ன பண்ணாங்க அப்படின்னா குண்டாசில் தூக்கி போட்டாங்க. எதுக்குன்னா இந்த மருந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னேன். இதுதான் சர்வதேச மாஃபியாக்களுடைய கை. சர்வதேச மாஃபியா யாருன்னு நம்ம எடப்பாடியாருக்கு தெரியாது. ஆனால் எடப்பாடியார் சிஎம்மாக இருக்கார், அவங்க அங்கே சொல்கிறத இங்கே செஞ்சு முடிப்பாங்க. அப்போனா அந்த லிங்க்கை நீங்கள் பார்த்துங்க. ஸோ இப்படி தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திய அரசுகிட்ட பெரிய அமௌண்ட்டை போட்டிருக்காங்க. இந்திய அரசு வந்து மோடியை வந்து கிஃப்ட்டுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா ஃபுல்லாக ஊசி போட்டாங்கல்ல, அதுக்கு எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணியிருக்காங்க? இருபத்தி நாலாயிரத்தி சில்லற கோடி ரூபா வந்து மூணு பில்லியன் டாலர் வந்து பல்வேறு நாடுகளில் வெளிநாட்டு வங்கிகள்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு ஜி. அந்த தகவல் இப்போ தான் வெளில வந்தது.
அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த காய்ச்சல் சூழ்நிலை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மருத்துவமனைகளுக்கு செலவு, உணவு கொடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லி பெயிண்ட் அடித்து ஒரு அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கோடியை கடன் வாங்கியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி. இப்போ ஒரு நாட்டில் இவங்க ஒரு லட்சம் கோடி, அது நம்ம தான் மருந்து கண்டுபிடிச்சோம், நம்ம நாட்டில் தயாரிக்கிறோன்றதுக்கே இவ்வளோ ஆட்டையை போட்டிருக்காங்க ஏன்னா மருந்து மாஃபியாக்கள். ஏன்னா இந்த தடுப்பு அந்த ஊசி அப்படின்றது என்னென்னா, தடுப்பூசி அப்படின்றது இப்போ நோய் வந்தது அப்படின்னா, இப்போ இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்க, நூற்றம்பது கோடி பேர் இருக்காங்க. அதில் கேன்சர் இருக்குது. எத்தனை பேருக்கு கேன்சர் இருக்குது? ஒரு ஐம்பது லட்சம் பேர் கேன்சர் இருக்குது. அப்போ அந்த ஐம்பது லட்சம் ஊசி தான் நம்ம போட முடியும். ஆனால் கேன்சரை தடுக்கிறேன்னு தடுப்பூசி போடலான்னா அது நூற்றி நாற்பது கோடி பேருக்கு போடலாம். இதுதான் தடுப்பூசியை வந்து மாஃபியாக்கள் விரும்புகிறது. தடுப்பூசி மாஃபியாக்கள் பல லட்சம் கோடியை பணமாக்குவதற்கு காரணம் இதுதான். நீங்கள் மருந்து அப்படின்னா நோயாளிக்கு மட்டும்தான் போட முடியும். இந்த நோய் வந்துரும்னு எல்லாத்தையும் மிரட்டி, சோசியல் மீடியாவை வச்சு, மீடியாவை வச்சு, அரசாங்கத்தை வச்சு, எல்லாத்தையும் வச்சு மிரட்டி அவனை பயந்து அலறி ஓட வச்சு, ஓ ஓடி வர வச்சு அவனுக்கு பூரா தடுப்பூசி போடுறது தான் சர்வதேச மாஃபியாவோட தடுப்பூசி. எல்லாமே தப்பு கிடையாது. தடுப்பூசிகள் போலியோவை சரி பண்ணியிருக்கு, இன்னும் பலதை சரி பண்ண. நான் சொல்கிறது தடுப்பூசி மாஃபியாக்களை மட்டும், தடுப்பூசி போடக்கூடிய உண்மையான ரிசர்ச்சஸை நான் சொல்லலை, சரியா? அப்போ இந்த மாஃபியாக்கள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பல லட்சம் கோடி இதில் அடிக்க முடியுன்றக்காக ஒரு இதை உருவாக்கி அதுக்கு பயப்பட வச்சு ஐயோ செத்துருவோன்னு சொல்லி இப்போ ஊசி போட வச்சு ஜி மட்டும் எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னா ஏழு புள்ளி இருபத்தஞ்சி பில்லியன் டாலர் கடன் வாங்கியிருக்காங்க. இது வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் கோடிக்கு மேலே வருது. அதில் அது வேறு ஒரு இருபத்தி நாலாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க. எதுக்கு? ஊசி போடுறதுக்கு. ஸோ இப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு லட்சம் கோடி அடிக்கப்பட்டிருக்கு. இந்த கடன்லாம் யார்? ஓசியில் ஜி கொடுத்தாருல நம்ம தலையில். அது யார் உன்னை உங்களை செய்ய சொன்னா? சரியா? அதாவது டேக்ஸை போட்டு, அதீத டேக்ஸை போட்டு மக்கள்கிட்ட கொள்ளையடித்து அந்த காசை வட்டியாக கட்டுறாங்க. அந்த காசில் ஊசி போட்டால் கூட பரவாயில்ல, வெளிநாட்டு வங்கிகளில் ஒரு லட்சம் கோடி வாங்கி அதை கொடுத்து ஊசி மருந்து வாங்கி நம்மளுக்கு போட்டு அந்த ஒரு லட்சம் கோடிக்கு இருபதாயிரம் ரூபா இருபதாயிரம் கோடி வட்டியை நம்மகிட்டே டேக்ஸ் போட்டு பிடுங்கி அவனுக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்காங்க. அசல் அடைக்க மாட்டாங்க. அப்போ எவ்வளோ பெரிய சீட்டிங் பாருங்கள், எவ்வளோ பெரிய இதுன்னு பாருங்கள். இதுக்கு அதுக்கான ஆதாரத்தை நான் போடுறேன் பாருங்கள். இதுதான் அது. இதை யார் இப்போ வெளியிட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம்சி, திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு இல்லையா வெஸ்ட் பெங்காலில், அதோட எம்பி வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு இந்த ஆதாரங்களையும் போட்டு. அப்போ வந்து பிஎம் கேர்ஸில் வசூல் பண்ணீங்களா அந்த காசு இங்கே அவராக தான் கேட்குறார். பிஎம் கேர்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த கா காய்ச்சல் வந்த காலத்தில் பெரிய அமௌண்ட்டை போட்டிங்களா, எல்லாரையும் மிரட்டி தொழில் தான் ஆயிரக்கணக்கான கோடி வசூல் பண்ணல, அது என்ன கணக்கு, அது எங்கே? ஏன் அதை க வச்சு இப்போ மோடியோட கிஃப்ட்டுன்னு சொன்னீங்களா, இப்போ பிஎம் கேர்ஸுக்கு வந்துச்சுல அந்த காசை கொடுத்துருந்தா கூட சரி மோடி கிஃப்ட்டு, பணக்காரங்கிட்ட கொள்ளையடித்து மிரட்டி இரட்டி காசை வாங்கி பிஎம் ஃபண்டில் போட்டு அதை வச்சு மக்களுக்கு ஓசியில் ஊட்டி ஊசி போட்டாருன்னு வைக்கலாம். அந்த பிஎம் கேர்ஸ்லேருந்து பணத்தை கொடுக்காம பிஎம் கேர்ஸ்லேருந்து அந்த பணத்தை செலவழித்த மாதிரி என் கிஃப்ட்டுன்ற மாதிரி பொய்யை சொல்லிவிட்டு வெளிநாட்டு வங்கியில் இவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்காரு மோடிஜி அப்படின்றது தான் அந்த டிஎம்சியோட எம்பி வந்து வெளியிட்டிருக்காரு. இதுதான் நாட்டில் பரபரப்பாக போயிட்டுருக்கு. எத்தனை ஊழலை வெளிப்படுத்தினாலும், ஆதாரத்தோடு வெளிப்படுத்தினாலும், ஆவணங்களோட வெளிப்படுத்தினாலும், என்ன தான் சொன்னாலும் இந்த மக்கள் மங்குனியாட்டம் அப்படி மங்குன்னு கிடக்காங்க அப்படின்றதான் எதிர்கட்சிகளோட இது. இந்த ஆட்சியை எதிர்த்தோ இவர்களை எதிர்த்தோ ஒரு போராட்டமோ ஒரு இதோ அவர்களை எதிர்த்து பேசுகிறதுக்கோ அவங்க அஞ்சு கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அப்படி இருக்காது, டோட்டல் ஆட்டையை கலைப்போம் அப்படின்றது தான் ஒரு பக்கம் ராகுல் சொல்லிட்டு இருக்காரு. இந்த திரிணாமுல் காங்கிரஸோடைய எம்பி வந்து இந்த ட்வீட்டை இன்னைக்கு போட்டிருக்காரு. இதுதான் இன்றைக்கி ஹாட் டாப்பிக்காக இருக்குது. ஏற்கனவே ஓட்டு திருடர்கள் எதுக்கு முன்னாடி எதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்கு இது ஒரு ஆவண ஆதாரமாக இருக்குது. நே மக்களை நீங்கள் பார்த்துங்க, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டே இருங்க. எவ்வளோ அடிச்சிருக்காங்க, எங்கே எந்த முட்டு சந்தில் கொண்டு இந்திய மக்களை கொண்டு போய் நிறுத்திருக்காங்க, எவ்வளோ கடன்காரனாக கொண்டு போய் நிறுத்திருக்காங்க, இந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்மகிட்ட எப்படி ஆட்டையை போகிறாங்க, பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றி அதன் கா அந்த காசு மூலமாக அதில் வர்ற காசை கொண்டு போய் வட்டி கட்டுறாங்க உலக வங்கிக்கு. இதைத்தான் நாம் ஆரம்பத்திலேயே நம்மளோட வீடியோவில் பலரும், நம்மை போன்ற பலரும் இந்தியாவில் சரி மருத்துவர்களும் சரி பலரும் சொன்னாங்க, மெடிக்கல் மாஃபியாக்களுடைய வேலை வேலை தான் இது. இந்த தடுப்பூசி மூலமாக, ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், டெட்ரோஸ் ஆதனம் கேப்ரியாசிஸ் இவர் தான் வந்து டபிள்யூஹெச்ஓடைய பொதுச் செயலாளர். இந்த நபருக்கு தான் யாருன்னா ட்ரம்ப் செக்கு வச்சார். ஏன்னா மிகப்பெரிய ஒரு டுபாக்கூர் நபர் அப்படின்றத ட்ரம்ப் தான் வெளியிட்டார். எப்போனா போன ஆட்சியில் ட்ரம்ப் வரும்போது அவர் ஆட்சி முடியக்கூடிய நேரத்தில் இந்த ஊசி போடுறதுக்கு எட்டு லட்சம் கோடி செலவாகும், உலகம் முழுவதும் உள்ள ஏழை மக்களுக்கும் மக்களுக்கும் இந்த ஊசியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கே எட்டு லட்சம் கோடி தேவைப்படும் அப்படின்னு சொன்னோடனே ட்ரம்ப் சொன்னையோ, நானா இழிச்சவாயன் நினச்சேன் அமெரிக்கா, நீ வந்து ஊசியை கொண்டு சேர்க்கறதுக்கு நான் காசு நான் எதுக்குடா காசு தரணும், உனக்கு அஞ்சு பைசா தர முடியாது, WHO கொடுக்குற ஃபண்டை பூரா நிறுத்துறேன்னு ட்ரம்ப் சொன்னாப்புல. உடனே பில்கேட்ஸ் நான் ஒன்றரை லட்சம் கோடி தரேன் போய் ரீச் பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, தன்னுடைய மருந்தை விற்று பத்து லட்சம் கோடி சம்பாதிக்கிறதுக்கு உதவி செய்கிற மாதிரி ஒன்றரை லட்சம் கோடியை யார் பில்கேட்ஸு கொடுக்கப்பட்டது. அப்புறம் அப்புறம் எப்படி உலக உலகம் அப்போ இந்த கேள்வி எவனுமே கேட்கல. டெட்ரோஸ் ஆர்னம் கேப்ரியாசிஸ் பேசினது இன்னும் யூஎனில் இருக்குது, தேடி பார்த்துங்க, யூஎனில் வந்து பேசினது. ஸோ அப்போ யூஎன் ஹெச்ஆர் இது சாரி இப்போ டபிள்யூஹெச்ஓவில் பேசினது. இப்போ டபிள்யூஹெச்ஓவில் சொன்னேன் எட்டு லட்சம் கோடி இருந்தால் தான் மருந்தை கொண்டு சேர்க்க முடியும். இப்போ எப்படி உலகம் பூரா மருந்து போட்டீங்க, எட்டு லட்சம் கோடி உனக்கு வந்துச்சா? ரெண்டே கால் லட்சம் கோடி தானே வந்துச்சு, எப்படி மருந்தை கொண்டு போய் சேர்த்தீங்க, எப்படி உலகம் பூரா ஊசி போட்டீங்க? அப்போ எப்படி எத்தனை எப்படி அடிக்கிறாங்க பாருங்கள். சுகவாசியாக உட்காந்துக்கிட்டு சர்வதேச அளவில் இந்த மாஃபியாக்கள் இந்த மாஃபியாக்கள் உதவி செய்யக்கூடிய அமைப்புகளும் எப்படி காசு அடிக்கிறான் பாருங்கள். உட்கார்ந்த இடத்துல எத்தனை லட்சம் கோடி எத்தனாயிரம் கோடி அடிக்கிறான் பாருங்கள். இந்த மாதிரி டுபாக்கூர்கள் மிரட்டலுக்கு பயந்து தான் ஜி வந்து வெளிநாட்டில் கடன் வங்கியில் கடன் வாங்கி அங்கே கொடுத்து ஊசியை வாங்கி நமக்கெல்லாம் ஊசியில் போட்டிருக்காரு அப்படின்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.